Hello world, அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு வைட் வேர்ல்டு வைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோசாஃப்டோடைய outage வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். இது வந்து ஒரு டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய லைஃப் டைமில் கூட யாருமே இப்படி ஒரு டிசாஸ்டர் வந்து யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி இது வந்து microsoft crowdstrike அட்டாக்னு சொன்னாலும் இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்றது டே பை டே ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்தி சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா அந்த இம்பேக்ட் வந்து வேர்ல்டு வைடு வந்து பார்த்திங்கன்னா ரியலைஸ் செய்யப்பட்டது. எல்லாருடைய விண்டோஸ் யூசர்ஸ் கம்பெனிஸில் இருக்கக்கூடிய எல்லா அப்ளிகேஷன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ப்ளூ டம்ப் எரர் தான் வந்துட்டு இருந்தது. சரி, இந்த ப்ளூ டம்ப் எரர்னால் என்ன, அந்த பிஎஸ்ஓடிக்கு காரணம் என்ன, இந்த மைக்ரோசாஃப்டோட அப்டேட் வந்து எப்படி மிஸ் பண்ணியிருக்காங்க, what is Falcon ஐக்கானோட sensor எப்படி ஃபெயில் ஆச்சு, இதனோட அப்டேட்லேருந்து எப்படி எஸ்கேப் ஆனாங்க, இன்னும் என்ன மாதிரியான இம்பேக்ட்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத இந்த நிமிஷத்தில் பார்க்கலாம். முதல் முறையாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா எங்களுடைய ஒரு மணி நேரத்தோட உழைப்பு உங்களோட ஒரு லைக் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும்தான். வாங்க நிமிஷங்களை போகலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்ரெண்டிங்கான டாபிக், ட்ரெண்டிங்கான டாபிக்னா என்ன அப்படின்னா, இப்போ வேர்ல்டு வைடில் இம்பேக்ட் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சில கம்பெனிக்கு மட்டும்தான் வந்து நடந்திருக்குன்னு நினைக்கலாம். எங்கெங்கெல்லாமே வந்து விண்டோஸ் ஆப்ரேட்டிங் ஓஎஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அங்கே எல்லாமே வந்து இந்த இம்பேக்டை வந்து மேக்ஸிமம் கம்பெனி வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலாக அந்த crowdstrike அப்படின்ற அந்த ஆடானோ இல்லை அந்த இஎக்ஸி ஃபைல்ஸோ வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் பாத்தில் இருக்கும். அந்த அப்டேட் வந்து லான்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த அப்டேட் எங்கெங்கெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கோ அந்தந்த சர்வர்ஸ், பிசிஸ் எல்லாமே வந்து வேர்ல்டு வைட் இம்பேக்டாக இருக்குது. ஸ்பெஷலாக என்ன மாதிரியான எக்கனாமிக்கல் லெவலில் எப்படி இம்பேக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு விண்டோஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா microsoft Windows, Linux, Mac இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்டிபிள் ஓஎஸ் வந்து வேரியேஷன் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைட் எக்கனாமிக்கலும் சரி, ஒரு கமர்ஷியலாகவும் சரி, ஒரு டெக்னாலஜி ஓரியன்டாகவும் சரி பார்த்திங்கன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கிற ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய அந்த விண்டோஸ் ஓஎஸ் தான். முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு நான் அந்த எக்ஸ்பிக்கு எக்ஸ்பிலேருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸ்பி வந்திருக்கு, அப்புறம் விண்டோஸ் செவன், அப்புறம் eight, eight point one, ten, இப்போ லெவன் வரைக்கும் நம்ம அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கோம். இப்படி வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ஜெயிண்ட், ஒரு மோனோபாலினே சொல்லலாம். அந்த மோனோபாலியாக இருக்கக்கூடிய microsoft எப்படி இதை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து யாராலையும் ப்ரிடிக்டும் பண்ண முடியல, அப்படி ஒரு விஷயத்தை யூகிக்கவும் முடியல. அந்த Falcon sensor, அதாவது crowdstrike இருக்கக்கூடிய அந்த ஒரு particular C hyphen five time zero and two nine one star dot S Y S அப்படிங்கிற ஒரு அப்டேட், அந்த ஃபைல் எங்கெங்கெல்லாமே வந்து எந்தெந்த அப்ளிகேஷன் சார் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ வேர்ல்டு வைடு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, சிஸ்டத்தை நீங்கள் ஆன் பண்ண உடனே என்ன பண்ணும், அதை ஆஃப் பண்ணி விட்டுரும். அப்புறம் ஒரு ப்ளூ கலர், ஒரு நீல கலர் ஸ்க்ரீனை கொண்டாந்து வச்சிரும். ஸோ அந்த அப்டேட்டை வந்து டெலீட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒர்க் ஆகுன்றது தான் வந்து ட்ரெண்டிங்காக அவங்களுடைய crowdstrike வெப்சைட்லேயே வந்து ஒரு சொல்யூஷனாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அவங்களுடைய சிஇஓ கூட வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் அது போட்டிருக்காங்க, என்ன அப்டேட் இதெல்லாம் நடந்திருக்கு. சரி, இந்த உலகெங்க microsoft விண்டோ முடங்கியதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். எங்கே போனாலும் ஃப்ளைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு கேட் பாஸ் கொடுக்கறதுலேருந்து, அவங்களுக்கு புக்கிங் பண்ணுறதுலேருந்து, ரீஃபண்ட் பண்ணுறதுலேருந்து, பேங்கிங் செக்டர்லேருந்து, ஏடிஎம் சென்டர்லேருந்து, ஸோ நிறைய விஷயத்தில் வந்து வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்ட் ஆகியிருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டும் கூட வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கான, ஷேரை வாங்க முடியாது, விற்க முடியாது, என்ன நடந்திருக்குன்னு பார்க்கவும் முடியாது. அது போல் ஒரு சில விஷயங்களும் வந்து ப்ராப்ளம் ஆகிருக்கு. இதனால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு பீதி பீதி வரலாம். மேபி இன்னும் ஃபியூச்சரில் கூட நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ஏன் இப்போ வந்து விண்டோஸ் வந்து யூஸ் பண்ணுறோம், வேறு ஏதாவது ஆப்ரேட்டிங் ஆல்டர்னேட்டிவாக போகலாமான்னு யோசிக்கலாம். ஆனால் அப்படி போகிறதுக்கு முன்னாடி எக்ஸிஸ்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடு பார்த்திங்கன்னா more than seventy percentage of people வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லினக்ஸுங்கிறது கமன் பேஸில் இருக்கக்கூடியது. மேக்ஓஎஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி, ப்ளஸ் வந்து நம்மளால் அதை ஆஃபர் பண்ணி வாங்க முடியக்கூடிய பொருளாதாரமும் வந்து அதில் இருக்குது. என்ன தான் செக்யூரிட்டியாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான். எல்லாத்துக்கும் யூஸராக தெரிஞ்சுன்னா சிஸ்டமாக அதை வந்து microsoft விண்டோஸ் ஓஎஸ் போட்டுடலாம் பார்ப்பாங்க. சிஸ்டமாக அப்படி மொபைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஆண்ட்ராய்டு தான். So what is crowdstrike? இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து என்னடா எல்லாமே crowdstrike க்ரௌட் ஸ்ட்ரைக்னு சொல்கிறாங்களே, what is crowdstrike அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் செக்யூரிட்டி அமைப்பு. அந்த crowdstrike அப்படி பாதுகாக்கும் நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Falcon sensor சாஃப்ட்வேர்னு இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த crowdstrike என்பது ஒரு மென்பொருள் பாதுகாப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். எந்த நாட்டில் இந்த சைபர் அட்டாக் செய்தாலும் க்ரௌட் ஸ்ட்ரைக்கு பாதிப்பு உள்ளாகாது, Falcon sensor சாஃப்ட்வேரை இது பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடந்தது என்றால் Falcon sensor சாஃப்ட்வேரில் உருவான ஒரு கோளாறு தான் microsoft விண்டோஸின் ப்ளூ ஸ்க்ரீன், அதாவது பிஎஸ்ஓடின்னு சொல்லுவாங்க, ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தவறு காட்டியது வந்து தெரிய வச்சு தெரிய வந்திருக்கு. இது வந்து எப்படி இம்பேக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு பேட்சாக வந்து அப்டேட் ஆக அப்டேட் ஆக பார்த்தீங்கன்னா எல்லா சிஸ்டமும் போகும், ஆன் ஆகும், ஆஃப் ஆகி நின்றுடும். இது வந்து அப்புறம் எல்லாமே வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆகிட்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கு பக் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஈஸியஸ்ட் வே வந்து இதை தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் இது எவ்வளோ நாள் ரெக்கவரி ஆகுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் கம்பெனி நல்லா ரெக்கவர் பண்ணியிருப்பாங்க. microsoft விண்டோஸில் மென்பொருள் முடக்கத்துக்கு இதுதான் வந்து ஒரு முழு காரணமாகவும் அதை எப்படி வந்து சால்வ் பண்ணுற விளக்கமும் வந்து அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் டேட்டா லாஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பர்சனல் லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸில் டேட்டா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை மேக்ஸிமம் சேஃப் மோட்லேருந்து நீங்கள் வந்து டேட்டா லாஸ் பண்ணாமல் ரெட்ரைவுக்கான ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் மேக்ஸிமம் வந்து டேட்டா லாஸ் வந்து இருக்காது, டேட்டா லாஸ் இருக்காது வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ தான். ஸோ விமான சேவை பாதிப்பால் வந்து என்னென்ன இருக்கும்னு நினச்சி பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து என்னென்ன விஷயத்துக்காக பிளான் பண்ணி போயிருக்கலாம், எக்ஸாமுக்காக போயிருக்கலாம், ஹாஸ்பிட்டலுக்காக போயிருக்கலாம், இன்டர்வியூக்காக போயிருக்கலாம், இல்லை ஒரு சொந்தக்காரங்களுக்கு டெத்துக்காக போயிருக்கலாம், நல்ல விஷயத்துக்காக போயிருக்கலாம், குழந்தை பிறக்கிறத பார்க்க போயிருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தையே நம்பி இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட ஒட்டுமொத்த வர்த்தகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிலே இருக்குது. ஒரு பைத்தியக்காரத்தனமான நம்ம நிலைமையில போயிட்டு டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோன்னே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டு நம்மளே மாட்டிக்கிட்ட மாதிரி இருந்தது. இதில் என்னென்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் கம்ப்யூட்டர் முன்னாடி சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு சொல்யூஷனே இல்லை. ஏதாவது ஆனானா கூட ஒர்க் பண்ணி பார்க்கலாம், ஆனால் எதுவுமே ஆனாகாத சுச்சுவேஷனில் உங்களுக்கு எந்த டிஸ்பிளேல எந்த டேஷ்போர்டும் இருக்காது.
மேக்ஸிமம் நான் கூட ஈவினிங் கூட ஓலா புக் பண்ணி வரலான்னு பார்த்தா கூட அது ஒர்க் ஆகலை. எனக்கு எனக்கு ஒர்க் ஆகலை. புக் ஆனாலும் கேன்சல் ஆகிட்டே இருந்தது. இது போல் நம்மளுக்கு சாதாரண ஒரு சாதாரண ஒரு நம்ம வீட்டுக்கு வர கேப் ஆட்டோ கேன்சல் ஆனாவே கோவம் வருது. பட் இம்பார்ட்டண்டாக ஃப்ளைட் சேவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலைஸில் வீடியோ கான்ஃபரன்சிங் சிஸ்டம் இருக்குவாங்களா, அதெல்லாம் வந்து இம்பேக்ட் ஆகிருக்கு. இது போல் வந்து மக்களை வந்து நேரடியாகவே இந்த அப்டேட் வந்து வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். சரி, இதை விட்டால் அப்புறம் எங்கே மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க பார்த்தீங்கன்னா, டிவி சேனலுக்கும் செய்தி ஒளிபரப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இம்பாக்ட்டும் இல்லை. அவங்க மேபி என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை பேக் பேக் எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதெல்லாம் மேக்ஸிமம் வந்து எந்த இம்பாக்ட்டும் இல்லாமல் ரன் ஆகிட்டு தான் இருந்துச்சு. வேறு எங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ, பில்லிங் சிஸ்டம், ஸ்கேனிங் சிஸ்டம் எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டம். ஸ்கேனும் பண்ண முடியாது, சிஸ்டம் ஆனும் ஆகாது, பேமெண்ட்டும் பண்ண முடியாது. ஸோ கமர்ஷியலாகவே வந்து ஒரு பிஸ்னஸ் லாஸ்னே சொல்லலாம். இது வந்து மைக்ரோசாஃப்டோடைய அவுட்டேஜ் வந்து ஒரு எல்லாருடைய லைஃப் டைம்லையும் எப்படி கோவிட் வந்து ஒரு மெமரபிளான ஒரு விஷயமும், அதே போல் மைக்ரோசாஃப்டுடைய அந்த பிஎஸ்ஓடி ப்ளூ டம்பர் அந்த crowdstrike அட்டாக்குங்கிறது லைஃப் டைமில் யாருமே மறக்க முடியாது. எல்லாமே ஒரு ஒரு நாளைக்கு ஸ்தம்பிச்சு போய் நின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள் தான். சரி, இதை தொடர்ந்து நெருக்கடியாக வந்து crowdstrike தலைமை நிர்வாகி வந்து ஜார்ஜ் குர்ஸ் அந்த ட்விட்டர் ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, விண்டோஸ் ஹேஸ்டில் மட் ஹோஸ்டில் மட்டும்தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காகவும், மேக் லினக்ஸ் ஹோஸ்டலில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லையும், இது பாதுகாப்பு தொடர்பானதல்ல, சைபர் அட்டாக்கும் இல்லை என என்ன தவறு என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக சரி செய்யப்படும்னு சொல்லி ஒரு உறுதி கொடுத்திருக்கிறாரு. நீங்கள் வந்து ஜார்ஜ் குர்ஸோடைய ட்விட்டர் பேஜ் வந்து July nineteen twenty twenty four three fifteen பிஎம்க்கு போட்டிருக்காரு. நீங்கள் அதை வந்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு இதில் காமிச்சா தெரியாது. ஸோ ட்விட்டர் பேஜில் வந்து அது வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த நியூஸ் வந்து நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை தவிர வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, microsoft த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் விண்டோஸில் நடந்தது தவிர பொறுத்து முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறோம். இதையடுத்து மேலும் பல முக்கிய தகவல்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவோம்னு சொல்லிட்டு microsoft நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவிலோட வங்கிகள் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய தேசிய தகவல் மையம் மையம் சொல்லக்கூடிய என்ஐசி வந்து நெட்வொர்க்கில் எந்த வகையிலும் பாதிப்பாகலன்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் வந்து தெரிவித்திருக்கார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து வங்கிகளில் மட்டுமே சின்ன பாதிப்பு ஏற்படுகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் வங்கியும் வந்து இதுக்கு வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. சரி, இந்த சிக்கலை வந்து எப்படி சரி செய்யுது, எல்லாமே ப்ராப்ளம் பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கீங்களே, how to solve, இந்த how to solve video தான் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மேட்டர் தான். சப்போஸ் நீங்கள் crowdstrike ஆட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா விண்டோஸ் ரெக்கவரி என்வரன்மெண்ட்டில் போங்க. அங்கே போயிட்டு சி காலனில் விண்டோஸில் சிஸ்டம் தேர்ட்டி டூ ஃபோல்டரில் போயிட்டு டிரைவர்ஸில் crowdstrikeனு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய C hyphen five times zero two nine one star dot S Y Z இதான் அந்த எக்ஸ்ப்ளனேஷன். இது அந்த ட்விட்டர்லேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் crowdstrike வெப்சைட்லேயும் போய் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் கமெண்ட் மூலியமாகவோ இல்லை எக்ஸிக்யூட் பண்ணி அதை டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அடுத்த வாட்டி பூட் ஆகும்போது என்ன பண்ணும், அது உங்களுக்கு ஆஃப் பண்ண விடாது. ஏன்னா அந்த கமெண்ட் உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் ஆன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்கும், ப்ளூ டம்ப் எரர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கமெண்ட்டை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக டெலிட் பண்ணிட்டாக்கா பழையபடியே பழைய யூசர் நேம் பாஸ்வேர்ட்லேயே உங்களால் லாகின் பண்ண முடியும். ஸோ இது வந்து கமர்ஷியலாக நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி உங்கள் டேட்டா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா சால்வ் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் உங்களால் சால்வ் பண்ண முடியல அப்படின்னா இந்த இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சால்வபிள் தான். இது வரைக்கும் டேட்டா லாஸ் வந்து வாய்ப்பே இல்லை. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஏதாவது ஒரு கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஸ்கேனிங் சிஸ்டம் வச்சுருக்கீங்க, இதனால் இம்பேக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு வந்து சால்வ் பண்ணலாம். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் டெக்னாலஜி நம்ம ஓரியன்டாக வந்து பேக்கப் அது இதுன்னு வச்சுருந்தாலும் இது எப்படி நடந்தது, எப்பயுமே ஒரு டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து ஒரு டெஸ்ட் பட்டு ப்ரொடக்ஷனுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இது எப்படி நடந்துச்சு அப்படின்றது தான் ரொம்ப வியப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்லாம் பார்த்திங்கன்னா டாப் டென் டெக்னாலஜிஸ், அதாவது தொழில்நுட்ப உலகம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த உலகத்தை ஆளக்கூடிய பத்து விஷயங்களை பற்றி இதில் எழுதியிருக்கோம். ஸோ இது இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமேசானில் இல்லை, நம்மளுடைய புஸ்தகா டாட் காமில் இருக்குது. இது வந்து தமிழ் வெர்ஷன் ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ண புத்தகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ பற்றி எழுதியிருக்கோம். அடுத்து வரப்போகிற அசுர வளர்ச்சியான ஃபைவ் ஜி பற்றி எழுதியிருக்கோம். என்ன மாதிரி பயோடெக்னாலஜிஸ் எல்லாம் வந்து மெடிசன், அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயத்தில் வந்து இம்பேக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆக்மெண்ட் ரியாலிட்டி பற்றி எழுதியிருக்கோம், பிளாக் செயின் பற்றி எழுதியிருக்கோம், குவாண்டம் கம்ப்யூட்டிங் பற்றிலாம் எழுதியிருக்கோம். எவ்வளோ டெக்னாலஜி வரப்போகுது. ஆனால் ஒரு நாள் ஒரு டெக்னாலஜி அப்டேட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிருக்கோம். ஸோ இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இதுமாரி என்னமா நான் இம்பேக்ட்லாம் உலகத்தில் வரப்போகுதுன்னு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகலாம். இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் படிச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் லிங்க் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். மேலும் இது போல் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைகிறேன். நன்றி, வணக்கம்.